ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, கோவை காட்டனும் விஸ்கோஸ் காட்டனும் மிக்ஸான ஃபேப்ரிக்கில் யூனிக்கான டிசைனில் வீவிங் பண்ண சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். முந்தியில் பார்த்தீங்கன்னா ஸ்டைப் லைன் வந்துருங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் ஸ்டைப் லைன் வந்துடும். இது ப்ளவுஸுங்க. முந்தி என்ன கலரில் வருதோ அதுக்கு மேட்ச் பண்ணி ப்ளவுஸ் கொடுத்துருக்கோங்க. சேரீ ஃபுல்லாக இட்கட் டிசைனில் வீவிங் கொடுத்துருக்கோம். ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளியில் பார்டருங்க. மூன்றரை இன்ச்சில் பார்டர் கொடுத்துருக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான டிசைனுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் நிறையா கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணுனாலும் உங்கள் வீட்டிலேருந்தே வாங்கிக்கலாம். சிங்கிள் சேரீ கொரியர் அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணுனாலும் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் வரணும்னு நினச்சா நேர்லேயே வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர்லாம் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னா, சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் தாங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் கடையை தேடி எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. இந்த புடவையெல்லாம் எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். இந்த விலைக்கு இவ்வளோ குவாலிட்டியான இவ்வளோ அழகான சாரீஸ் எல்லாம் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஸ்ரீ நைரா காட்டன்ஸ் வாங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டும் கூடி ரேட்டை கம்பேர் பண்ணி பார்த்துட்டும் கூடி எங்ககிட்ட வந்து வாங்கிக்கலாங்க. காட்டன் சேரீயில் ஒரு யூனிக்கான கிளாசிக்கலான டிசைன்ஸ் எல்லாம் வேணும்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காது. மெயின்டெனன்ஸும் அப்படி தாங்க, ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தாங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. ட்ரை வாஷ் கொடுக்கணுங்கிற அவசியம் இருக்காது. கஞ்சி போடணும், அயன் பண்ணணுங்கிற அவசியம் கூட இருக்காதுங்க. நீங்கள் ஸ்டிஃபாக வேணும்னு நினச்சா மட்டும் ரெண்டு வாஷ்க்கு ஒரு தடவை கஞ்சி போட்டு அயன் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே புதுசு மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. இது ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காது. எடுத்தமா கட்டினமான்னு போயிட்டே இருக்கலாங்க. இப்போ பாருங்கள், லைட் ஸ்கை ப்ளூ கலர் சாரிக்கு லைட்டு க்ரீன் கலரும் ப்ளூ கலரும் மிக்ஸ் ஆன கலரில் முந்தி கொடுத்துருக்கோம். அதுக்கு மேட்ச் பண்ணியே ப்ளவுஸும் வந்துருங்க. ரொம்ப சூப்பரான ரொம்ப கிளாசிக்கலான டிசைனுங்க. கலர்ஸும் அப்படிதாங்க, எல்லாமே ரொம்ப மைல்டான பேஸ்டல் கலர்ஸ் தான் கொடுத்துருக்கோங்க. சேரீ ஃபுல்லாமே இட்கட் டிசைன் வந்துருங்க. உள்மடிப்புக்கு மூடி வருங்க. சேரீ ஃபுல்லாக என்ன இட்கட் டிசைன் இருக்கோ அதையே உள்மடிப்புக்கு மூடி கொடுத்துருக்கோங்க. ப்ளவுஸுக்கு மூடி கைக்கு பார்டரோட தான் வருங்க. எல்லா சேலையிலுமே டசில்ஸும் மேக் பண்ணியிருக்கோம்.
இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் வந்துங்க கோவை காட்டனும் விஸ்கோஸ் காட்டனும் மிக்ஸான ஃபேப்ரிக்குங்க. ரெண்டு பக்கம் பார்டரும் வந்துருங்க. போச்சம்பள்ளி இட்கட் டிசைனில் பார்டர் கொடுத்துருக்கோம். சாரியோட லென்த்து அஞ்சரை மீட்டர் வருங்க. ப்ளவுஸ் எழுபது பாயிண்ட் வரும். சாரியோட அகலம் நாற்பத்தஞ்சிலிருந்து நாற்பத்தி ஏழு இன்ச் வரைக்கும் வருங்க. அதனால் நீங்கள் எவ்வளோ ஹைட் அண்ட் வெயிட்டான லேடிஸாக இருந்தாலும் போதுமானதாக இருக்குங்க. பத்தாதுங்கிற பிரச்சனையெல்லாம் வரவே வராதுங்க. எல்லா சாரிக்குமே ப்ளவுஸோடு தான் வருங்க. இதாங்க ப்ளவுஸு. முந்தி என்ன கலர் இருக்கோ அதுக்கு மேட்ச் பண்ணியே ப்ளவுஸ் கொடுத்துருக்கோங்க. ரெண்டு பக்கம் பார்டர் தாங்க இந்த சாரிக்கு இன்னுமே அழகுக்கு அழகு கூட்டுதுங்க. இந்த போச்சம்பள்ளி பார்டர் ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கலாமான்னு இருக்குங்க. இதெல்லாம் இப்படி சும்மா விரித்து பார்க்கறத விட அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சி உடுத்துனீங்கன்னா ஒரு ஹை லுக்காக இருக்குங்க. ஒரு யூனிக்கான டிசைன் வேணும்னா காட்டன் சாரியில் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், லைட் ப்ளூ கலருங்க. ஸ்கை ப்ளூ கலர்லேயும் லைட் ப்ளூ கலருங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃப் ஒயிட் கலரில் முந்திங்க. முந்தி என்ன கலர் இருக்கோ அதுக்கு ப்ளவுஸும் வந்துருங்க. அதே கலர்லேயே ப்ளவுஸும் வந்துடும். ரொம்ப லைட் வெயிட்டான சாரீங்க. அதுவும் இந்த சம்மருக்கெல்லாம் இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் உடுத்துனீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி எதுவுமே வராதுங்க. இந்த வெய்ய கொப்பளம், வேர்க்குரு அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நீங்கள் நேரில் வரணும்னு நினச்சா நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர், பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.